ஹாய் காய்ஸ், என்ன இருந்தாலும் கோயம்புத்தூர்காரவங்கனாலே ஒரு பாசம் இருக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த பாசத்தை இப்படி சோத்துல காமிப்பாருன்னு எனக்கு தெரியல. என்ன இருந்தாலும் கொங்கு தமிழோட சிங்கம், என்ன கருப்பு தீட்டாத என் கருப்பு வைரம், அது யாருன்னு கேட்டீங்கன்னா எங்கள் அண்ணன் கார்த்தி தான்.
ஏய், வெறும் கார்த்தி சொல்லக்கூடாது, கோவை கார்த்தி.
அண்ணன் இருங்க, நான் சொல்லுவேன்ல, எங்கள் அண்ணன் கார்த்தி அண்ணன் இருக்குது.
ஆ,
ஏதோ கூட குறைச்சி பேசினாலும் ஒன்றும் மனசில் வச்சுக்காதனே, நீ வச்சுக்கலங்கிறது சாப்பாட்டை பார்த்தாலே தெரியுது. அதனால நான் என்ன சொன்னா, சத்தியமாக அதெல்லாம் சாப்பிட முடியுமான்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்க, எங்கள் அண்ணனோட பாசத்தை சோத்துல காமிச்சிருக்காரு. இங்கே பாருங்க, இது என்ன மீன்?
இது வந்து நெத்திலி மீன்,
நெத்திலி மீன், மட்டனு சுக்கா,
மட்டன் சுக்கா, அதில் முட்டை கலந்துருக்கு.
முட்டையும் கலந்துருக்கு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன். இது என்ன மீன்? நெய் மீன்.
சீலா மீன், நெய் மீன்.
சீலா மீனா?
ஆமாம்.
சீலா மீன், சரிங்களா?
ஆ, நெய் மீன். ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோர்.
மோர்லேருந்து வராத, சாம்பார்லேருந்து வா.
எங்க இதில் சாம்பாரில் ஃபுல்லாக வெஜ்ஜு சாம்பாரா?
இந்தா இருக்கு. ஃபஸ்ட்டு இது சாம்பார்.
அது சாம்பார், மட்டன் குழம்பு, வத்த குழம்பு, சிக்கன் குழம்பு, கூட்டு.
ஆமாம். இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து மட்டன் குழம்பு, இது வத்த குழம்பு. ஆமாம். ஆ ஆ, இது ஒரு கூட்டு.
ஆமாம், இது ஒரு கூட்டு.
இந்த கூட்டத்தை நாங்கள் இங்கே வச்சுருக்கோம்.
ஆமாம், இது வந்து என்ன குழம்பு?
ஆமாம்.
மீன் குழம்பு.
மீன் குழம்பு, சீலா மீன் குழம்பு.
ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்தீங்கன்னா ரசம்.
இது ரசம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோர்.
மோர், தில் மாங்கே மோர்.
இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோறு வந்து ஏதோ எங்களுக்காக ரெண்டே ரெண்டு வாய் சாப்பிட்றோம், வேற ஒன்றும் இல்லை.
ஆ. ம்.
இங்கே ஒரு கவர், பெரிய கவர் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
இது ஏற்கனவே கொட்டின சோறு, இதுவே ரொம்ப கம்மி தான், எங்களுக்கு பத்தாது.
கம்மிப்பா, இதெல்லாம் பசி அடங்குமா?
சரி, இருந்தாலும் இந்த இதையும் பாருங்கள். ஆ, ஏதோ ஒரு ஒரு அளவு ரைட்டு.
ஆ ஆ
ரெண்டு பேருக்கு ஏதோ ஏழைக்கு தக்கன ஃபுல்லாக போட்டுருங்க, போட்டுருங்க. ஏன்னா ரெண்டு பேர் சாப்பிட்ணும் நல்லா.
ஆ
இந்த இலை நம்ப அப்படியே போடுங்க. ஆ, போதும் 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 போதும். ஆ,
போதுங்க. இது கொஞ்சோண்டு சோறு இருக்குது, யாராவது ஆமாம் இல்லாதவங்களுக்கு கொடுத்துருவோம்.
இருக்கட்டுமா? யாராவது ஏழை எளியவர்களுக்கு கொடுத்துருவான்.
எல்லாத்தையும் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது எப்பவுமே ஃபுட்டை.
ம்
ஏதோ ஒரு வாய் காமிங்க, ஏதோ தம்மா துண்டு எருப்புக்கு போடுற மாதிரி போட்டு வச்சிருக்கிறேன்.
ம் ம்
இதை வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம், சும்மா அப்படி காமிக்கிறது.
ம்.
இலையில கொட்டினா சாப்பிட முடியுமா?
ஆமாம்.
சரி இருங்க, இப்போ உங்களுக்காக ஒரு வாய் நான் வந்து சாப்பிட்டு காட்டுறேன்.
ம். மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றீங்களா?
இருங்க இருங்க வர்றேன். மீன் குழம்பு ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்ச மீன் குழம்பு. சாரிடி தங்கச்சியெல்லாம் கோச்சுக்காதீங்க, அக்காவுக்கு வந்து ரொம்ப பசி எடுத்தனால வந்து இப்போ ஒரு வாய் சாப்பிட போகிறேன். எப்படி குழம்பு ஊற்றி எப்படி அக்கா அள்ளி சாப்பிட்றேன் அப்படின்னு பாருங்க. ஒரு
சாப்பிட்டதுக்கப்புறம் சரி, முதல் சாப்பிடுங்க.
ஏங்க சாப்பிடும் போதே கண்ணு வைக்காதீங்கங்க, இருங்க ஒரு நிமிஷம்.
நீங்கள் ரொம்ப பசியோடு இருப்பீங்க முத. சரி. ம். என்ன எனக்கே சுற்றி போடுறியா?
நீங்கள் தான் நம்ம ஏற்ற மாதிரி உட்காந்துருக்கீங்க, கண்ணு போட்டு போயிடும்.
ம்.
சரியா? சுற்றி இது உங்களுக்கு இல்லை, பேடிஎம் பிச்சைக்காரி பார்த்தானா ஏதாவது கண்ணு வச்சு போடுவான்.
ஆ.
சின்ன பிள்ளை எங்கள் சிக்காபாய் வந்து பாவம் ஏதாவது இல்லை இல்லை இந்தா அந்த அவளுக்கு இது வந்து அவளுக்கு கண்ணு படாமல் இருக்கிறதுக்காக அவளுக்கு.
ஓ, அது இது பத்துமா? ஆ சரி, கொஞ்சோண்டு நெத்திலி மீன், கொஞ்சம் சோறு, கொஞ்சம் முட்டைக்கோசு பொரியல், ஒரு துண்டு கறி.
சரியா? இந்தாங்க முட்டைக்கோசு பொரியல். இங்கே இந்தாருங்க, முக்கியமாக எலுமிச்சை பழம் தின்னு தின்னு வந்து தொப்பை உங்களுக்கு ரொம்ப பெருசாக போகும்.
ஆ. ஏஹா, எலுமிச்சம்பழம் கந்திஷ்டிக்கு.
கண்டிஸ்டிக்கு.
அதை திருப்பி வைங்க. ஆ.
கண்டிஸ்டிக்கு இந்தாங்க வெங்காயம்.
ம்.
சரியா? அப்புறம் என்ன இருக்குது? இந்தாங்க கொஞ்சோண்டு மீன்.
ம். கொஞ்சோண்டு வை, கொஞ்சோண்டு பிச்சு வைங்க. ரொம்ப அந்த அம்மா ரொம்ப சாப்பிடாது. ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆமாம், ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இருங்க வரேன், இருங்க வரேன்.
ஆ ஆ ஆ. ம். அதையும் உரிக்கிறீங்க. எடுத்த உடனே மீன் குழம்பு சாப்பிடுங்கன்னா என்ன ரசத்தை ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க?
மீன் குழம்பு
மீன் குழம்பா? ஓகே ஓகே, ஊற்றுங்க.
நடுவில் கொஞ்சம் ஊற்றவா?
ஆ, உள்ள பாத்தி கட்டி ஊற்றுங்க.
பாத்தி ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன் வா பூவாயி நான் தான்.
நடுவில் குழியை தோண்டுங்க. ஆஹா, சரி நான் முடிச்சுக்கிறவா, எனக்கு பசிக்குது. நீ ஊற்றுறத பார்த்த உடனே பக்கத்தில் ஒரு நெய் மீன்.
இருங்க ஒரு நிமிஷம்.
ஆ பாவி கருப்பி பாரு, குழப்பி அடிக்கிறாளே. அட்டாட்டாட்டாட்டா, எனக்கு எச்சி ஊறுதேப்பா.
இங்க பாருங்க, இப்படி பிசைஞ்சு இப்படி அள்ளி அப்படி உருட்டி எப்படி சாப்பிடணும்?
ஆ ஆ ஆ ஆ அப்படி உருட்டி கேமரா முன்னால் கொண்டு வராத, பார்க்குற பிள்ளையெல்லாம் பயந்து போயிருங்க. மெதுவாக சாப்பிடு. உதட்டில் ஒன்று ஒட்டி இருக்கு பாரு, அந்த பறக்கையை தூக்கி உள்ளே போடு.
இருங்க, அது உங்களுக்கு
ஆ ம், எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு.
ஆஹா, கோயம்புத்தூர்லேயே பெஸ்ட்டு கடையில் வாங்கியிருக்கிறாருப்பா.
அதோட கொஞ்சோண்டு கூட்டு.
ஆ, அதையும் அள்ளி வாயில் போடு. காசா பணமா?
உங்களுக்கு ஒரே ஒரு முருங்கைக்காய் இருக்கு, அதனால உங்களுக்கு.
அதை ஓரமாக வை. இந்த முருங்கைக்காய் வந்து என் சொத்து, தயவுசெய்து இதில் கை வச்சிடாத.
ம், மீன்
ஆ, நெத்திலி மீன். அட்டாட்டாட்டாட்டா, வாய் பாருங்க, வண்டலூர் ஜூ வரைக்கும் போகுது. அட்டாட்டாட்டாட்டா, அங்கே பாருங்க, முதல் மரியாதையில் சிவாஜி கணேசன் செஞ்சுக்கிறான். அது என்ன பூரா மாதிரி இருக்கு.
முள்ளு மட்டும் தனியாக வச்சுட்டேன்.
ஆ, ஏன் அதையும் ஏன் விட்டு வச்சிங்க?
ஆமாம், அதையும் உங்கள் உக்காளுக்கு வச்சுருக்கேன்.
அதையும் சேர்த்து திங்க.
இந்தாங்க.
ஆ, அது ஓ அவங்களுக்கா?
இருங்க, கொஞ்சம் பீஸ் இருக்கு.
ஆ ஆ, அது வேணாம், பீஸ் இல்லாமல் வெறும் முள்ளு தான் கொடுக்கணும்.
இந்த வச்சிருக்கேன், யாரும் இல்லை உங்கள் அக்காவுக்கு.
ஆ ரைட்டு, ஆ ரைட்டு.
அடுத்து இன்னொரு ரவுண்டு.
ம், இதை முடிங்க. இது என்ன? சரி, உங்களை இன்னொன்று கேட்க நினச்சேன்.
ஆ,
இது என்ன பக்கத்தில் இவ்வளோ மலையாக இவ்வளோ குமிச்சு, இது என்னது?
சும்மா இருங்க, கண்ணு வைக்காதீங்க.
வெறும் பொட்டணங்களையாக வச்சுருக்கீங்க.
சாப்பிட்டுக்கிட்டு அது சைடிஷு
ஓ, இது வந்து சிறு தீனி.
சிறுதீனி.
நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் இதெல்லாம் வச்சு திங்க போகிறீங்க.
இது என் தம்பி சீதனம், இது எங்கள் அண்ணன் சீதனம். அதனால அக்கா இன்னைக்கு வந்து எனக்கு வந்து சீதனம் கொடுத்துருக்காங்க.
ஆ
எங்கள் அண்ணன் கோவை கார்த்தி என்னன்னா, என் தம்பி மாதவன் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆ சரி.
சாயங்காலத்துக்கு பானிபூரி, பீஸா, பர்கரு, இந்த உருளைக்கிழங்குல ஒன்று போடுவாங்களே, எப்படி என்னது ஃபிங்கர் சிப்ஸு எல்லாம் சாயங்காலம் வருது ஒரு ரவுண்டு.
ம். ஆ ஆ ஆ, ஃபிங்கர் சிப்ஸு. ஆ, அது வேற
அப்புறம் பலூடா போடுறேன் இருக்கானே நம்ம நாராயணன்.
பலுடா நாராயணா,
பலூடா நாராயணன் பலூடாவும் ஐஸ்கிரீமும் போடுறேன் இருக்கேன்.
அது வேற உனக்கு.
அதனால 5 மணிக்கு அது.
ஐயோ, அப்போ
இப்ப இது இருப்பா பேசிக்கிட்டே இருந்தா நான் எப்ப சாப்பிட்றது?
உன்னை அப்போ கட்டப்பை கருப்பின்னு சொல்லி வீடியோக்கு தான் சொல்கிறானா? அப்போ வந்து அவனும் பலுடா ஐஸு போட்டுக்கிட்டு தான் இருக்கான்.
மட்டன் சுக்கா சாப்பிடுவான். மட்டன் சுக்கா
மட்டன் சுக்காவா? அப்படி சொல்லு. எருமாடு என் காதில் வேற மாதிரி விழுகுது.
இப்படி அள்ளி இப்படி அள்ளி
மொச்ச பயிரும் பச்சை மொச்சங்கிற மாதிரியா? ஆ, எப்படி இருக்கு மட்டன் சுக்கா?
பூரா ஈரல்.
ஈரலா? அப்போ சோரட்டி போட்டார் உனக்குன்னு நினைக்கிறேன்.
தங்கத்துக்கு ஈரல் ரொம்ப வீக்கா இருக்குன்னு இன்னும் ஈரலா போட்டு கொடுத்துருக்காரு.
ஆ, பரவாயில்லையே.
சரியா?
ம்,
ஐயோ, சிக்காபாய்க்கு வேற நாக்கில் எஞ்சி ஊத்து.
எவ்வளவு நேரம் தான் நீ என்னைய பார்க்க வச்சுக்கிட்டே திம்ப? ஆ?
இருங்க, சின்ன பிள்ளை ஏதோ.
எனக்கு இந்த மீனை பார்க்க பார்க்க அப்படியே அப்படியே க்ளோஸ்அப்புக்கு போக போக சீலா மீன்.
இல்லை, அந்த மீனுல குழம்பு இல்லாம வறண்டு கிடக்குதுங்க.
ஆ, அதில் கொஞ்சோண்டு என்ன ஊற்றுங்க.
அடடா அடடா.
ஆ, ஐயோ, இங்கே பாருங்க, ஒரு சோத்து மலையவே போட்டு உழப்பி இப்படியே தின்னுக்கிட்டு இருக்கா பாருங்க. இங்கே பாருங்க, அப்படியே இந்த சினிமாவில் இந்த முனி சாப்பிடுமே ஒரு படத்தில், காஞ்சனா படமா? காஞ்சனா படத்தில் ராஜகிரண் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடும்போது சாப்பிட நீ இந்த வீடியோவை பார்த்து எம்புட்டு பேர் உன்னை திட்டுறாங்களோ, உனக்கு புறையறிதான் நீ சாவ போகிற கடைசியில்.
சாப்பிடும்போது பேசாதீங்க, விக்கிக்கும். அதனால சாப்பிட்டு முடிச்சோட போஸ்ட் பண்ணுவேன்.
ஆ ஆ சரி, நெத்திலி மீன்.
இப்போ போஸ்ட் பண்ண மாட்டேன். மீன் சாப்பிடுங்க.
இதென்ன இங்கிட்ட ஒரு ஏதோ ஒரு பொரியலுக்கு இருக்குது. இது என்னது? முட்டைக்கோசு பொரியலா?
முட்டைக்கோசு முட்டைக்கோசெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ, எனக்கு மாத்திரம் முட்டைக்கோசு, நீ முட்டையை பூரா நீ திங்கிற.
ஆஹா, முட்டைக்கோசு வாய்வு.
ஆ, அதனால் நீ சேர்த்துக்கிற கூடாது. அட பாவிகளா, ஏண்டா ஒரு ஊருக்கு வந்தால் இவ்வளவு இதை வாங்கி கொடுத்து திங்க முடியாத அளவுக்கு வச்சிங்கன்னா என்னத்தை சொல்கிறது?
ம்,
கோவை கார்த்தி உங்களை சொல்லணும். ஆ, உடம்பு நோகாமல் உட்காந்து இவ்வளோ சாப்பிட வச்சுருக்கீங்க பாருங்க.
இந்த மூணாவது ரெண்டு சாப்பிட்டுக்கிறேன்.
இங்கே பாருங்க. ஆ பாருங்க, எனக்கு சோறு லைவ் இந்த இது வீடியோ போட்டு முடிக்கிறதுக்குள்ளே மிஞ்சுமா மிஞ்சாதா?
கடைசியாக பார்ப்போம்.
என்ன கடைசியாக பார்ப்போமா? எதை மிச்சம் மீதி இருந்தால் ஏதோ எச்சியலை எடுத்து போடும்போது எனக்குன்னு சொல்லி தர்ற மாதிரிலாம் தெரியுது.
ஆ, மிச்சம் மிச்சம் இருந்தா தண்ணி எங்க?
தண்ணி விக்கெட்டு விக்கெட்டு விக்கி சாவுடி.
வேண்டாம், தண்ணி குடிச்சா குடல் நிறைஞ்சு போயிடும், சாப்பிடக்கூடாது. குடிக்க கூடாது, பேசாம இங்க.
தண்ணியை குடி கொஞ்சோனே குடி, விற்கிறாத.
ஆஹா, குடல் நிறைஞ்சு போயிடும். விற்காது விற்காது.
ஐயய்ய, இங்கே பாருங்க, தண்ணியே குடிக்காமல் தின்னுக்கிட்டு இருக்காங்க.
மீன் மீன் மீன்
போதுமா? ஆ, ஆத்தாடி, ஒரே வாயில் ஒரு மீனே முழுங்கிறாளே. இங்கே பாருங்க, அது வாயா வேற என்ன அது? இத்த தண்டி மீனை ஒரே வாயில் முழுங்குற. கேட்பாங்க, இந்த வாயில் வந்து எவ்வளோ இதை முழுங்குனீங்கன்னு கேட்பாங்க. இப்போ கமெண்டில் உன்னை களி ஊத்துறாங்களா இல்லையான்னு பாரு. அதனால் பச்சை மிளகா மாதிரி அப்படி சைடில் ஒரு போஸு வேற,
நீ தின்னுபிட்டு காலி பண்ணி விட்டீங்களா?
அதுக்காகவா?
ஆமாம்.
சரி, நன்றி சொல்லிடு.
சரி, ஓகே.
ஆ ம் ம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நன்றி சொல்லிக்கிறியா?
கார்த்தினே, கொஞ்சம் தங்கச்சி சாப்பிட்றத பிஸியாக இருக்கேன். ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
ம் ஆ.
ஓகே.